கந்த சஷ்டி விரதம் மிகவும் சக்தி வாய்ந்த விரதங்களில் ஒன்று. கந்த சஷ்டி விழாவில் 7 நாட்களுமே அந்தந்த நாளுக்குரிய வழிபாட்டினை முறையாக செய்து முருகப்பெருமானை வழிபட்டா முருகப்பெருமானின் அருளால் அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. கந்த சஷ்டி விழாவின் இரண்டாவது நாளில் முருகப்பெருமானை எப்படி வழிபடணும், எப்படி வழிபட்டா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த வருடத்திற்கான கந்த சஷ்டி விரதம் துவங்கி முதல் நாள் முடிவடைஞ்சது. எந்த முறையில் முதல் நாள் விரதத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணோமோ அதே மாதிரி தான் இரண்டாவது நாளும் விரதத்தை நம்ம துவங்கணும். கந்தசஷ்டி விரதத்தின் இரண்டாவது நாளில் காலை மாலை இருவேளையுமே ஷட்கோண தீபம் ஏற்றணும். முதல் நாள் சா என்ற எழுத்தின் மீது ஒரு நெய் தீபம் ஏற்றியது மாதிரி இரண்டாவது நாளில் ரா என்ற எழுத்தின் மீது இரண்டாவது விளக்கை ஏற்றணும். அதாவது சா மற்றும் ரா ஆகிய இரண்டு எழுத்துக்களுமே எழுத்துக்கள் மீதும் விளக்குகள் ஏற்றி வைக்கணும். முடிஞ்சவங்க பல வகையான கலவை சாதங்களில் ஏதாவது ஒரு சாதத்தை முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக வைக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு பழத்தை நைவேத்தியமாக வைக்கலாம். காலை மற்றும் மாலை ரெண்டு வேளைகளுமே நைவேத்தியம் படைச்சு கடவுளை வழிபடணும். கந்த சஷ்டி விழாவின் இரண்டாவது நாளில் வறுமை நீங்கி செல்வ நிலை உயரணும் அப்படின்னு அருணகிரிநாதர் இயற்றிய திருவண்ணாமலை தலத்திற்குரிய திருப்புகழும் கந்தர் அனுபூதி பாடலையும் பாடி முருகப்பெருமானை வழிபடலாம். கந்த சஷ்டி விரதத்தில் இரண்டாவது நாள் மட்டும் இல்லாமல் தினமும் காலை மற்றும் மாலை ரெண்டு வேளையுமே இந்த பாடலை பாடி முருகப்பெருமானை வழிபடணும். அதே மாதிரி 48 நாளைக்கு தினமும் ஷட்கோண தீபத்தை வீட்டில் ஏற்றி வச்சு வழிபடணும். தினமும் 6 தீபங்கள் ஏற்றி இந்த பாடல்களை மனதார பாடி வழிபட்டால் அடுத்த ஆண்டு கந்தசஷ்டி விரதத்துக்குள்ள வறுமை நிலை மாறி பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலை நம்ம அடையலாம். முருகப்பெருமானை மனதார நினைத்து இந்த திருப்புகழை தினமும் சொல்லி வழிபட்டா முருகனுடைய அருளால் நன்மைகள் அதிகம் நடக்கும் அப்படிங்கிறது முருக பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை.